அது மாதிரி சர்க்யூட் போர்டா? டிவி சர்க்யூட்டா அது? டிவி சர்க்யூட் போர்டு வேணுமா?
இது மாதிரி வேணும். இது மாதிரி உடஞ்சு போனதெல்லாம்.
சரி.
இந்த ரெண்டு சாம்சங் டிவி தான் காய்ஸ் நம்ம வந்து பழைய இரும்பு கடையிலேருந்து வாங்கிட்டு போகிறோம். இந்த ரெண்டு டிவியும் பார்த்தீங்கன்னா நான் 600 ரூபாய்க்கு வாங்கினேன் காய்ஸ். இப்போ நம்ம வந்து டிவியை வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. இந்த டிவி வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது. ஸோ நம்ம வந்து துணியை போட்டு தொடச்சிக்கலாம் நல்லா. நம்ம வந்து டிவியை நல்லா தொடச்சி எடுத்துடலாம், ஏன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல் நம்ம வந்து பழைய இரும்பு கடைக்கு தான் போயிருந்தோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பழைய இரும்பு கடையிலேருந்து சோனி டிவி எடுத்து வந்திருப்போம். அதே போல் இன்றைக்கி ஏதாவது கிடைக்கும் அப்படின்ட்டு போயிட்டு தேடி பார்க்கும்போது 3 சாம்சங் டிவி கிடந்தது. நான் அதில் வந்து 2 சாம்சங் டிவியை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலி ரெண்டுமே ஒரே model, same model Samsung TV. இதில் வந்து நமக்கு டிஸ்பிளே நல்லா இருக்குது. பட் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு டிஸ்பிளே நல்லாவே ப்ரோக் ஆகிருக்குது, பார்த்தாலே தெரியும். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று போயிருந்தாலும் ரெண்டு டிவியும் நம்ம ஒரு டிவியாக மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ வாங்க உள்ள என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பிரித்து பார்த்துடலாம். கைஸ், இப்போ நம்ம வந்து இந்த டிஸ்பிளே உடஞ்ச டிவியை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இந்த டிஸ்பிளே நல்லா இருக்க டிவியை நம்ம வந்து பிரித்து பார்க்கலாம். ஓகேங்களா? இதை நம்ம தூக்கி ஓரமாக வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நம்ம கிவ்அவே கொடுக்க வேண்டிய டிவி. ஸோ அதனால் வச்சுருக்கேன். கிவ்அவே வந்து அப்டேட் வரும். ஸோ வந்து வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் பொறுமையாக அப்டேட் பண்ணலாம்ட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? கண்டிப்பாக நான் அதை கிவ்அவே கொடுப்பேன். இது வந்து டிஸ்பிளே ப்ரோக்கான சாம்சங் டிவி. இந்த டிஸ்பிளே நல்லா இருக்க டிவி இந்த இருக்குது. சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், டேரெக்டாக வாங்கிட்டு வந்து பிளக்கில் போட்டு பார்க்காதீங்க ப்ரோ, ஏன்னா வாட்டர் டேமேஜ் எதுவும் இருந்ததுன்னா அப்புறம் பின்னாடி பெரிய பிரச்சனை போயிடும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து பிரித்து பார்த்துடலாம். ஏன்னா அதான் நமக்கு நல்லது. முதல்ல சேஃப்டி முக்கியம். அந்த சோனி டிவி மாதிரி இதில் அந்த சோனி டிவி மாதிரி ஸ்க்ரூலாம் கொடுக்க மாட்டாங்க. இந்த சாம்சங் டிவியை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த ஸ்க்ரூ டிரைவர் வச்சு இதுக்குள்ள நெம்புனோம்னா அது வந்து ஓப்பன் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு டைப் தான் இது. இப்போ நம்ம வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து இந்த ஸ்க்ரூ டிரைவர் யூஸ் பண்ணி இதை பிரிச்சுக்கலாம். எப்படின்னா, இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு எட்ஜ் இருக்குல்ல, இந்த எட்ஜில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இருக்குது. இந்த இடத்துல நம்ம வந்து லைட்டாக இது போல் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நெம்புனோம்னா அது வந்துடும். அடுத்து பார்த்தீங்களா, அவ்வளோதான். சிம்பிள், ரொம்ப சிம்பிள்.
கொஞ்சம் உடஞ்சிடாமல் நான் பண்ணணும். ஓகேவா? ஓகேங்களா, ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் நான் ஒரு ஆச்சரியமான விஷயமா எதை பார்க்குறேன்னா, இந்த ஸ்டிக்கர் கூட பிரிக்காமல் வந்திருக்கு டிவி. எனக்கு அதான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. இது என்ன கதையில் வருது, எப்படி வருதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. பாருங்கள், ஸ்டிக்கர் கூட அப்படியே இருக்குது. இந்த புதுசாக வரும்ல டிவி வாங்கையில் வரும்ல, அந்த ஸ்டிக்கர் கூட அப்படியே இருக்குது. அதே மாதிரி தான் அந்த டிவிலையும் பாருங்கள், அந்த டிவிலையும் ஸ்டிக்கர் அப்படியே இருக்குது. இப்போ நான் வந்து இதை வந்து பிரிச்சுட்டேன். இந்த சைடு பாருங்கள், இதோட மாடல் போட்டிருக்காங்க பாருங்கள், இதை போட்டிருக்காங்க பாருங்கள். இதோட மாடல் நம்பர் போட்டு 2018 2018 வந்த டிவி. இது வந்து 4 ஸ்டார் டிவி. இந்த டிவிக்கும் அந்த டிவிக்கும் என்ன வித்தியாசம்னா, இது வந்து 2018 வந்தது, அது வந்து 2019 வந்தது. ஒரு வருஷம் தான் டிஃப்ரெண்ட்டு. பட் ரெண்டு டிவியுமே மாடல் சேம் தான். இது வந்து 4 ஸ்டார், அது வந்து 3 ஸ்டார் டிவி. ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நெம்பின உடனே நமக்கு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. சிம்பிள் தான், இது எந்த ஸ்க்ரூ நம்ம கழட்ட தேவையில்லை. சும்மா இந்த சைடில் எட்ஜில் மட்டும் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நெம்பினோம்னா நமக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இதை நான் வந்து மேலே இருக்க அந்த பாக்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கிறேன். வாவ், ஃபுல்லி டஸ்ட், சரியான டஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துனோம் அப்படிங்கிறது. ஏன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம்னா நம்ம உள்ளே என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இந்த பாருங்கள், இந்த போட்டிருக்கு பாருங்கள், இது வந்து ஒரிஜினல் சாம்சங் தான். அதில் போட்டிருக்கு பாருங்கள், சாம்சங் ப்ராசஸர். ஸோ நம்ம இதில் கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது இது வந்து ஒரிஜினல் சாம்சங் டிவி தான். இப்போ ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பீக்கர் லைன், இந்த ஐஆர் பிளாஸ்டருக்குள்ள லைனு. ஸோ இது டிஸ்பிளே கனெக்டரு, இது வந்து பேக் லைட்டு. இப்போ இதை வந்து நம்ம பவர் ஆன் பண்ணி பார்க்கலாம் எப்படின்ட்டு இருக்குன்ட்டு. இப்போ நம்ம வந்து எந்த ஒரு டேமேஜும் நம்ம வந்து பார்க்கல. ஸோ வந்து நம்ம மதர் போர்டு வந்து நல்லா இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து 19 வோல்ட், அந்த சோனி டிவியில் மாதிரியே தான் இதுலேயும் 19 வோல்ட் தான் இன்புட்டாக கொடுக்கணும். அதே சேம் அடாப்டரு, அதே சேம் பின். இப்போ நான் வந்து இங்கே 19 வோல்ட் இன்புட்டை வந்து நான் கொடுத்துக்கிறேன். கைஸ், அதே சேம் 19 வோல்ட்டு நான் இன்புட்டை வந்து இந்த மதர் போர்டில் இன்புட்டாக கொடுத்துக்கிறேன். ஓகேங்க. இப்போ நமக்கு வந்து இங்கே பாருங்கள், பேக் லைட் எரியுது பாருங்கள், பேக் லைட் ஆன் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ரெட் லைட் எரியுது. இப்போ நமக்கு வந்து என்ன கதைன்னா, டிவி வந்து ஆன் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தெரியுது பாருங்கள், டிஸ்பிளே பேக் லைட் வந்து ஆன் ஆயிடுச்சு. பட் வந்து டிவியில் வந்து படம் தெரியலை. ஆக்சுவலி வந்து பேக் லைட் ஆன் ஆயிடுச்சு, பட் நமக்கு வந்து டிஸ்பிளே வர மாட்டேங்குது. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டில் தான் வந்து இது வந்து வந்திருக்குது. கைஸ், நான் இங்கே ஒரு விஷயம் கவனித்தது என்னென்னா, சாம்சங் பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூஸே போடலை. எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன அட்டாச்மெண்ட் மாதிரி தான் இருக்குது. இங்கே ஸ்பீக்கரை பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த ஸ்பீக்கரையும் பாருங்கள், ஸ்பீக்கரும் நல்லா வந்து ஒரு குவாலிட்டியாக ஒரு கேஸ் மாதிரி, அதுக்கு தனியாக கேஸ் மாதிரி கொடுத்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து நம்ம கம்ப்ளைண்ட்டுக்கு செக் பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த ஸ்ட்ரிப், இந்த டிஸ்பிளே கனெக்ட் ஆகிற இந்த ஸ்ட்ரிப்பை தான் நம்ம வந்து செக் பண்ணணும். ஏன்னா வந்து வோல்டேஜ் வந்து நமக்கு ஷார்ட் ஆச்சுன்னா இந்த மாதிரி தான் பிரச்சனை வரும். ஸோ நம்ம இந்த ஸ்ட்ரிப்பை வந்து செக் பண்ணிக்கலாம். நமக்கு டிஸ்பிளே எங்கேயும் ப்ரோக் ஆன மாதிரியோ எதுவுமே எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் தெரியலை. ஸோ நம்ம இந்த ஸ்ட்ரிப்பை செக் பண்ணுறது மூலியமாக நம்மளுடைய ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்பீக்கர் ரெண்டுத்தையும் நம்ம கழட்டிக்கலாம். அது ரொம்ப சிம்பிள் தான். இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து பிடிச்சி இழுத்தோம்னாலே வந்து ஈஸியாக வந்துடும். கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஆல்ரெடி வந்து இந்த சிகேவி லைனை வந்து கட் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ நல்லாவே தெரியுது. ஏன்னா இந்த சிகேவி லைன் ஷார்ட் ஆனால் தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். ஸோ சிகேவி லைனை வந்து ஆல்ரெடி கட் பண்ணியிருக்காங்க. என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்து நம்ம வந்து அதை சால்வ் பண்ணணும். இந்த டிவியை ஆல்ரெடி இவங்க ரெடி பண்ண நினச்சிருக்காங்க, ரெடி பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. பட்டு வந்து அவங்களால ரெடி பண்ண முடியலை போல். இந்த சிகேவி லைன்லாம் கட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, தெரியுது, நல்லாவே தெரியுது. இதை ரெடி பண்ணதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, அவங்களால ரெடி பண்ண முடியலை. ஸோ வந்து இதை பழைய இரும்பு கடைக்கு தூக்கி போட்டாங்க. இதை நம்மளால் ரெடி பண்ண முடியுதா அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப வெட்டெல்லாம் வரும், கட் பண்ணியிருக்கிறது ரொம்ப ஆழமாக கட் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. கொஞ்சம் உள்ள ஆழமாக கட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். சிகேவி லைன் தான் செக் பண்ணலாம்னு பார்த்துட்டு இருந்தேன். அவங்க அதைத்தான் வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ப்ராப்ளம்னு கரெக்டாக அனலைஸ் பண்ணி நம்ம அதை வந்து சால்வ் பண்ண ட்ரை பண்ணலாம். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் நம்ம வந்து வோல்டேஜ் செக் பண்ண போகிறோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவி ஆன் ஆயிடுச்சு. மல்டிமீட்டரில் இருக்க கிரவுண்டை வந்து நான் எங்கேயாச்சும் டிவியில் மாட்டிக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு வோல்டேஜாக செக் பண்ணலாம். 1.8 வோல்ட் வந்து நமக்கு பக்காவாக வருது. இங்கே பார்த்தீங்கன்னா 3.3 வோல்ட் நமக்கு வந்து இங்கே பக்காவாக வருது. இங்கே போட்டிருப்பாங்க பாருங்கள், 1.8 வோல்ட், 3.3 வோல்ட். அப்படியே இன்சைட் செக் பண்ணோம்னா இந்த சைடு லெஃப்ட் சைடு செக் பண்ணிக்கலாம். இதில் நமக்கு வந்து 12 வோல்ட் வருது. ஓகே, 12 வோல்ட்டு நமக்கு வந்து இங்கே பக்காவாக வருது. இதை பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் வருது. இங்கே நம்ம மெயினாக செக் பண்ண வேண்டியது இந்த ஏவிடிடி. இங்கே தான் நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். இங்கே தான் நம்ம வந்து செக் பண்ணணும். இங்கே நமக்கு வந்து 14 வோல்ட் வரணும். இங்கே நமக்கு வந்து 0 வோல்ட்டில் இருக்குது. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 33 வோல்ட்டு கிட்டே வரணும். ரெண்டு வோல்டேஜும் வரல. ஸோ இந்த ரெண்டு வோல்டேஜும் ஷார்ட் ஆக காரணம் வந்து இந்த சிகேவி லைன். இந்த சிகேவி லைனில் எங்கேயாச்சும் ஷார்ட் இருந்தால் இந்த வோல்டேஜை வந்து இந்த ஐசி வந்து விடாது. டிசி டு டிசி வோல்டேஜ் இந்த ஐசி வந்து போன சோனி டிவியில் இருந்த கம்ப்ளைண்ட் மாதிரி தான் இங்கேயும். பட் அது வந்து பேக் லைட் கம்ப்ளைண்ட்டு.
இங்கே நமக்கு வந்திருக்குது டிஸ்பிளேக்கு போகிற வோல்டேஜ் கம்ப்ளைண்ட். இந்த ஐசி தான் பார்த்தீங்கன்னா அந்த வோல்டேஜை மெஷர் பண்ணக்கூடியது. இதில் இந்த சிகேவி லைனில் short இருந்ததுனால இந்த 33 வோல்ட்டையும் இந்த 14 வோல்ட்டையும் இந்த ஐசி வந்து விட மாட்டேங்குது, வெளியே விட மாட்டேங்குது. இதுக்குள்ளே வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்குது. ஸோ நம்ம வந்து அதை ரிலீஸ் பண்ணணும். அதுக்கு நம்ம இங்கே என்ன பண்ணணும்னா இந்த சிகேவி லைனை வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். பட் இங்கே ஆக்சுவலி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இங்கே சிகேவி லைனை வந்து ஆல்ரெடி கட் பண்ணியிருக்காங்க. நல்லா பார்த்தாலே தெரியுது. இது வந்து லெஃப்ட்டு சிகேவி, இது வந்து ரைட்டு சிகேவி. லெஃப்ட்டு வந்து ஓகே, நம்ம ரைட்டில் தான் வந்து இதை கட் பண்ணணும். இவங்க வந்து லெஃப்ட்லேயும் வந்து கட் பண்ணி விட்டுருக்காங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா இந்த லெஃப்ட்டை வந்து ட்ராக் அடிச்சுட்டு ரைட்டில் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். நான் ஒவ்வொன்றத்தையாக செக் பண்ணி பார்க்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நான் ஒரு ஆளாக கையில் வீடியோ எடுத்துகிட்டு சால்ட்ரிங் பண்ண முடியாது. நான் சால்ட்ரிங் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், என்கிட்ட வந்து ஐபி இருக்குது, போட்டு இதை க்ளீன் பண்ணிக்கிறேன். இந்த லெஃப்ட்டு சிகேவியை பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கேன். இது இருக்குது பாருங்கள், இந்த மெல்லிய காப்பர் ஒயரை வச்சு இந்த லெஃப்ட்டு சிகேவியை நான் வந்து ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கேன். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த கட் பண்ண லெஃப்ட்டு சிகேவி லைனை மட்டும் நம்ம வந்து ட்ராக் அடிச்சிருக்கோம். ரைட் லைன் வந்து அப்படியே கட் பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம லெஃப்ட்டை மட்டும் ட்ராக் அடிச்சிருக்கோம். ட்ராக் அடித்து செக் பண்ணி பார்ப்போம். ரைட்டு வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு டைம் நம்ம வந்து டிவியை ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் வந்து ட்ராக் அடித்ததுக்கப்புறம் டிவி ஆன் பண்ணி பார்த்தேன். பட் டிவி இன்னும் வந்து அப்படியே தான் இருக்குது. இங்கே பாருங்கள் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு சிகேவி லைனை வந்து நான் ட்ராக் அடிச்சிருக்கேன். ட்ராக் அடித்ததோடு இருக்குது. இப்போ நான் மல்டிமீட்டர் வச்சு மறுபடியும் செக் பண்ணி பார்க்குறேன் வோல்டேஜ் வருதான்ட்டு. கனெக்ட் பண்ணிக்கலாம், லைனை வந்து மாட்டிடலாம். இப்போ நமக்கு வந்து 14 வோல்ட் வருதான்னு செக் பண்ணலாம். No voltage. இங்கே வந்து நமக்கு 33 வோல்ட் வரணும். இல்லை கைஸ், வரல கைஸ். இங்கே பாருங்கள், இங்கே நமக்கு வந்து 33 வோல்ட் வரணும். ஆனால் இங்கே வந்து நமக்கு இப்போ நம்ம வந்து ரைட்டு சிகேவியும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அவங்க கட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சிகேவியும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ரைட்டு சிகேவியில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, எல்லாத்தையும் அவங்க ஆல்ரெடி ஆழமாக கட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒழுங்காக கட் பண்ணல. லெஃப்ட்டில் கொஞ்சம், நடுவில் கொஞ்சம் கட் பண்ணியிருக்காங்க. ரைட்டில் 2-3 பின்னு வந்து மிஸ் ஆகிருக்குது, கட் ஆகலை. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை ஃபுல்லாக நல்லா கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ரீட்ராக் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்ட்டு. ஓகேங்களா, நான் வந்து ட்ராக் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட கட் பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணிவிட்டு காட்டுறேன். நானும் இந்த டிவியை போட்டு ரொம்ப நேரமாக ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். பட் இந்த டிவி வந்து நமக்கு இந்த ஸ்ட்ரிப்பு வந்து கரெக்டாக ஆகணும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால தான் வந்து தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது வரைக்கும் பார்த்தீங்களா அந்த ப்ரோக்கன் டிஸ்பிளே உடஞ்ச டிவி, டிஸ்பிளே உடஞ்ச டிவியிலேருந்து நம்ம வந்து அந்த ஸ்ட்ரிப்பை மட்டும் கழட்டி மாட்ட போகிறோம். இந்த ஸ்ட்ரிப்பை மட்டும் நம்ம உரிச்சிட்டு இந்த போர்டை மட்டும் நம்ம அப்படியே மாற்ற போகிறோம். இந்த டிவியில் இருக்க போர்டை மாற்ற போகிறோம். இதை நான் வந்து இப்போ ஆல்ரெடி கழட்டி வச்சுருக்கேன்.
இதில் பார்த்தோம்னாலே தெரியும். இதில் நான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டேன், மதர் போர்டும் நல்லா இருக்குது, இந்த ஸ்ட்ரிப்பும் நல்லா இருக்குது. நமக்கு வோல்டேஜ்னால் அதில் வந்து பக்காவாக வருது. ஓகேங்களா? நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஸ்ட்ரிப்பை உருவி போட்டுட்டு டிஸ்பிளே உடஞ்ச டிவியிலேருந்து இந்த போர்டை மட்டும் நம்ம வந்து தனியாக கழட்டிக்கலாம். இந்த போர்டில் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த போர்டு வந்து இதில் நம்ம வந்து நம்மளால் ட்ராக் பண்ண முடியலை, என்ன ப்ராப்ளம்னு ஃபைன் பண்ணி இது பண்ண முடியலை. ஸோ நான் எடுத்துகிட்டு வந்ததே அந்த டிவியை நான் ஸ்பேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதே மாதிரி நமக்கு இந்த டிவி வந்து ஸ்பேருக்கு யூஸ் ஆகுது. இதில் வந்து பேக் லைட்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது, மதர் போர்டு நல்ல கண்டிஷனில் இருக்குது. நம்ம அந்த ஸ்ட்ரிப்பை மட்டும் எடுத்து மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஸ்ட்ரிப்பை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்புறம் நான் அந்த டிவி, இந்த டிஸ்பிளே உடஞ்ச டிவிக்கு நான் வந்து பவர் சப்ளை கொடுத்து காட்டுறேன். இதை பாருங்கள், அதே டிவி மாதிரி நமக்கு வந்து ஆன் ஆகுது. இங்கே பாருங்கள், லைட் அடிக்குது பாருங்கள், உள்ள லைட் அடிக்குது தெரியுதா உங்களுக்கு? உள்ள லைட் அடிக்குது தெரியும். இப்போ நான் வந்து இதில் உங்களுக்கு வந்து வோல்டேஜ் நான் செக் பண்ணி காட்டுறேன். 200ல் மல்டிமீட்டரில் 200ல் வச்சுட்டு நெகட்டிவ் வந்து இதில் எதையா சொறி விட்டுறேன். இதில் சொருவிட்டு இதில் பாருங்கள், இந்த இடத்துல வந்து நமக்கு பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு 32 33 வோல்டேஜ் வருதா, ஒரு 10 வோல்ட்டு கிட்டே வருது, ஒரு 33 வோல்டேஜ் கிட்டே வருது, பக்காவாக வருது. இதில் நம்ம செக் பண்ணும்போதும் இதில் நமக்கு 14 வோல்ட் வருது. இப்போ இந்த போர்டு வந்து நமக்கு பக்காவாக இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த போர்டை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த போர்டை மட்டும் நம்ம கழட்டி தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிவியை வந்து நான் போட்டு ஆன் பண்ணி விட்டுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ டேமேஜ் ஆகிருக்கு பாருங்கள், சரியான அடி வாங்கியிருக்குது. ஆனால் ஏதாவது லைட்டாக படம் தெரியும் அப்படின்னு பார்த்தா எதுவுமே தெரிய மாட்டேங்குது. கைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சென்டரில் இந்த ஸ்ட்ரிப்பை வந்து நான் ரிமூவ் பண்ணிவிட்டு சால்ட்ரிங் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து புது ஸ்ட்ரிப்பில் வச்சு நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த டிஸ்பிளே ப்ரோக்கான டிவி. இது கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல டிவி. இந்த டிஸ்பிளே ப்ரோக்கான டிவியில் இந்த ஸ்ட்ரிப்பு வந்து நமக்கு நல்லா இருக்குது. ஸோ நான் அந்த போர்டை மட்டும் இந்த டிஸ்பிளே ப்ரோக்கான டிவிலேருந்து கழட்டி மாட்டிக்கிறேன். இப்போ இதுலேயே வந்து இந்த ஸ்ட்ரிப்பை கழட்டிட்டேன். இப்போ நம்ம அந்த போர்டை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த ஸ்பீக்கரை கழட்டணும். ஃபஸ்ட்டு ஸ்பீக்கரை கழட்டிக்கலாம். இந்த டிவி நான் எடுத்துகிட்டு வந்ததே ஸ்பேருக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ வந்து இந்த ஸ்ட்ரிப் லைனை கழட்டிக்கலாம். ஓகே, இதில் வந்து சும்மா டேப் தான் போட்டிருக்காங்க. ஓகே, தனியாக கழட்டியாச்சு. இப்போ இதில் நான் சால்ட்ரிங் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ இந்த போர்ட்லையும் நான் வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டேன் கைஸ். பக்காவாக சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரிப்போடு கனெக்ட் பண்ணிடலாம் இதை.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவியில் உள்ள பழைய ஸ்ட்ரிப்பு. இந்த போர்டை கழட்டிட்டு அந்த டிஸ்பிளே ப்ரோக்கான டிவியிலேருந்து இந்த போர்டை மட்டும் கழட்டி மாட்டியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வோல்டேஜ் வந்து பக்காவாக வருது பாருங்கள். நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக நமக்கு ஒரு 33.5 வோல்ட் வருது. இப்போ நமக்கு டிவியுமே பார்த்தீங்கன்னா கீழே வந்து வேலை செய்யுது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? தெரியும். ஸோ இப்போ நம்ம வந்து டிவியை பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்ட்ரிப்பில் மட்டும் நம்ம லைட்டாக வந்து க்ளூ போட்டுக்கலாம். ஏன்னா அது பிடிங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சால்ட்ரிங் அயன் யூஸ் பண்ணி தான் நான் வந்து அதை ஒட்டியிருக்கேன். ஸோ அந்த ஸ்ட்ரிப்பில் மட்டும் நம்ம லைட்டாக க்ளூ போட்டு க்ளூ கன் போட்டு அப்ளை பண்ணிக்கலாம்.
கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் இல்லை, பெரிய ப்ராப்ளம் ஆகிடுச்சு. என்னென்னா, இந்த ஸ்ட்ரிப்பு நம்ம ஃபஸ்ட்டு வந்து வச்சு நமக்கு வந்து டிவி ஒர்க் ஆச்சு, நல்லா வேலை செஞ்சுது. இதை நிற்கிறதுக்காக க்ளூகன் ஊற்றி நான் ஒட்டி வச்சுருந்தேன். மறுபடியும் அதை உரிக்கவும் என்ன ஆயிடுச்சு, இந்த மேலே உள்ள அந்த இதில் வந்து அந்த சால்ட்ரிங் வைக்கிறதுக்காக சில கம்பியை கொடுத்துருக்காங்க. அந்த கம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா உருகிட்டு வந்துருச்சு. அதனால நான் மறுபடியும் எடுத்துகிட்டு மறுபடியும் சால்ட்ரிங் வச்சுட்டு ஒட்டலாம்னு பார்த்தேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லா கம்பியும் வரிசையாக பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. ஸோ வேறு வழி இல்லாமல் இந்த மாதிரி நான் வந்து பண்ணேன். இந்த மாதிரி வந்து ட்ராக் அடித்து வச்சுருக்கேன், ஜம்ப் பண்ணி வச்சுருக்கேன், ஜம்பர் போட்டு வச்சுருக்கேன். பட் இங்கே நமக்கு ஜம்பர் போட்டும் டிவி வேலை செய்ய மாட்டேங்குது. ஸோ அதான் இங்கே நமக்கு வந்து பெரிய சோதனை, பெரிய ஒரு சோகம். ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், இதை இப்படியே வச்சுட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பார்ட்டில் கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா இது நான் உங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக காட்டிட்டேன். இங்கே இதை நான் பண்ணதை இதை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக உட்காந்து பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எவ்வளோ சின்ன சின்னமாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக உட்காந்து பண்ணிகிட்டு இருக்கேன். இது நான் பண்ண ஒரு சின்ன தப்புனால இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ வந்து இந்த மாதிரி பண்ணியும் வந்து நமக்கு டிவி ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ நான் வந்து இதை இப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு பார்ட்டில் பார்க்கலாம். அடுத்த பார்ட்டில் நம்ம வந்து இதை கண்டினியூ பண்ணலாம்.
காய்ஸ், எங்கேருந்து தான் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதுன்னே தெரியல. நம்மளை தேடி தேடியே பிரச்சனையாக வருது. என்ன கதைன்னா, டிவி நல்லா இருந்த டிவியை நல்லா ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு டிவி. சரி கம்மை ஊற்றி க்ளூகன் ஊற்றி ஒட்டலாமேன்ட்டு ஒட்டிட்டு உரிச்சா மறுபடியும் ஸ்ட்ரிப்பு பிஞ்சிக்கிச்சு. நான் ட்ராக் அடித்து ஜம்ப்லாம் அடித்து பார்த்தேன். நான் உங்களுக்கு காட்டுறது ரொம்ப சிம்பிளாக காட்டியிருப்பேன். ஆனால் அது என்னுடைய 3 நாள் வேலை. வேறு ஏதாவது வீடியோ ஷூட் பண்ணியிருந்தா கூட எனக்கு ஏதாவது பிரயோஜனமாக இருந்திருக்கும். பட் தேவையில்லாமல் 3 நாள் வேஸ்ட்டாக போயிடுச்சு. இதனால் இதை இப்படியே நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு பார்ட் 2 வந்து நான் போடுறேன். ஏன்னா இப்போதைக்கு நம்மளால் முடியாது. நான் 3 நாள் இதுக்கு தேவையில்லாமல் நான் செலவு பண்ணிட்டேன். ஸோ வந்து நெக்ஸ்ட்டு பார்ட்டில் வந்து இதை நான் ரெடி பண்ண முடியுதான்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் stay tune, tata, bye bye.
இப்போ நமக்கு டிவியுமே பார்த்தீங்கன்னா கீழே வந்து வேலை செய்யுது.